பிஜேபியும் அதிகமாக தென் மாவட்டத்தில் வளர்ந்து வர்றதுனால அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டம் நடத்துறதா வந்து ஒரு இது வருது. இதை பற்றி என்ன?
இல்லை, அது அவங்களுக்கு இப்போது எங்களுடைய கூட்டணியை பார்த்து ஒரு பயம் வந்திருப்பது உண்மைதான். பொதுக்குழு நடத்துறது அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்காது.
சார், மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து பேசிட்டு வராரு.
நான் அதுதான் இப்போ சொன்னேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன் ஈடிக்கும் பயப்படணும்னு சொன்னாங்கன்னா, 2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இடி ரைடு எங்கே நடந்துச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியும்.
உங்களுடைய
அப்போ காங்கிரஸ் ஆட்சி நடந்துச்சு, அதில் கூட்டணி இருந்தாங்க. ஆனால் மேலே இடி ரைடு நடக்கும், அதான் கூப்பிட்டேன், மேலே இடி ரைடு நடக்கும்போது கீழே பேச்சுவார்த்தை நடந்தது. அன்னையிலிருந்து அன்னைக்கு அநேகமாக உதயநிதி ஸ்டாலின் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் சின்ன வயசில் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதனால் அந்த வயசுலேருந்து பயம் இன்னைக்கு அவர் ஈடிக்கு அந்த பயம் இன்னும் வர இருக்குது. அது மட்டும் இல்லை, பயம் இல்லைன்னாக்கி ரித்தீஷும் இன்னொரு தம்பி பேர் என்ன பேர், விக்ரம் ரஜு, இன்னொருத்தர், அவங்கெல்லாம் எதுக்கு லண்டனுக்கு பயந்து போகணும், இங்கேயே இருக்க வேண்டியதானே.
விக்ரம் ரிஜு.
அநேகமாக இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த ரித்தீஷ் அவருடைய நண்பர்கள். அவருடைய நண்பர்கள் அவர் கூடயே கூட்டிட்டு அலையலாம்ல, பயம் இல்லைல்ல. அப்போ அவங்கள நண்பர்களை எதுக்கு விலக்கி வைப்பானே, லண்டனுக்கெல்லாம் போய் ஒழிச்சு ஓட சொல்லுவானே. ஒருத்தர் பெங்களூர்லோட இருக்காருன்னு செய்தி நேற்று லேண்ட் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஒருத்தர். எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ பயம் உள்ளவங்க எதுக்கு நம்முடைய நண்பரை வந்து எதுக்கு லண்டனுக்கு அனுப்பணும், கூட உள்ளவங்க கூட வச்சுக்கலாம்ல.
சார், இந்த முருகபக்த மாநாடு வந்து எந்த அளவுக்கு நமக்கு அதாவது தேர்தலை எதிரொலிக்கிற மாதிரி இருக்குமா?
இது முழுக்க முழுக்க பக்தி மாநாடு. இது ஏற்கனவே அரசாங்கம் ஏற்கனவே மதிப்புக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை நடத்தினாங்க, அது வேறு. அதை விட இது சிறந்த மக்களுக்கு பயனுள்ள ஒரு பக்தி மாநாடு அமையும்.
சார், முன்னால் இருந்த உங்களை போல உள்ள மாநில தலைவர்கள் ஒருத்தர் வேல் எடுத்து பயணம் செஞ்சாரு, அடுத்து வந்து என் மக்கள் என் மண் சொல்லிட்டு பயணம் செஞ்சாங்க. இதே உங்க நயினார் நாகேந்திரன் சாருடைய பயணம் என்ன மாதிரியான ஒரு வியூகமா இருக்கும்?
என்னுடைய பயணம் நான் ஏற்கனவே இப்போ சொல்லியிருக்கேன். அவர் வேலில் யாத்திரை நடத்தினார். மதிப்புக்குரிய எங்களது அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள் நடைபயண யாத்திரை நடத்தினாங்க. என்னுடைய யாத்திரை என்பது சட்டமன்றத்தை நோக்கி இப்படி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்லாம் கூட்டிட்டு அங்கே சட்டமன்றத்துக்கு யாத்திரையாக போகிறது தான் எங்களுடைய யாத்திரை.
தேர்தல் வியூகம் என்ன மாதிரிலாம் சார் வச்சிருக்கிறீங்க? அதாவது இதுக்கு முன்னாடி பிஜேபி வந்து அதிகளவு வாக்கு கணிசமா வாங்கியிருந்தது, அதை விட அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு என்ன மாதிரியான தொண்டர்களுக்கு நீங்க வியூகம் வகுத்து கொடுத்துருக்கீங்க?
அதாவது இதுக்கு முன்னாலெல்லாம் நான் உள்பட எங்களுடைய ப்ரொஃபஸர் சீனிவாசன் உள்பட எல்லாருமே ரெண்டாவது இடத்துக்கு வந்திருந்தாங்க. இனி முதல் இடத்துல வந்து தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் சட்டமன்றத்துக்கு போவோங்கிறது எங்களுடைய செயல்.
இன்னொரு ஒரு கேள்வி, இந்த டெல்லி பயணம் போய் இப்போ வந்து அவங்கள மோடி சார் அவங்கள பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, இதை எப்படி எப்படி பாக்குறீங்க இதை?
மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து முதல்ல போகிறது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது போகிறது மாதிரி இல்லைங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ள சூழ்நிலையின் அடிப்படையில் எதற்காக போனார்கள்ங்கிறது நீங்கள் அவர் முதலமைச்சரை பார்த்து கேட்டால் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவார்.
பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை தனியாகவும் சந்திச்சு பார்த்தாங்க. அதில் என்ன பேசுறீங்கன்னு நீங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து நம்மளுடைய மீடியா ஊடகங்கள் வந்து கேட்டாக்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விளக்கங்கள் தெரியும்.
இல்ல சார்,
நீங்கள் கேட்குற விளக்கம் உள்பட அந்த விளக்கம் நமக்கு புரியும்.
கடிதமே எழுதிட்டு இருந்தவர் இப்ப நேரில் பார்க்கறதுனால ஈடிக்காக போய் பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சில ஊடகங்கள் பேசிட்டு இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
என்னுடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நன்றி, வணக்கம்.